கிரிக்கெட் தொடரில் தொடர்ச்சியாக ஐந்தாவது வெற்றியை வசப்படுத்தி சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ள நிலையில் சேப்பாக் சேலம் இடையிலான போட்டி குறித்து பேட்டியளித்த ரசிகர்கள் சேப்பாக் அணி பேட்டிங் பவுலிங் ஃபீல்டிங் என அனைத்து துறைகளிலும் சிறப்பாக விளங்கியதாக தெரிவித்தனர் ஸோ மேலே ரொம்ப டஃபாக இருந்தது பட் அவங்க ரொம்ப ஈஸியாகவேஸ் பண்ணிட்டாங்க சே பாக் சுட் வந்தாங்க சேனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க ஸோ ஃபீல்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது ஜவாப் பண்ண நல்லா இருந்தது பவுலிங்கும் வந்துட்டு அவ்வளோ நல்லா இல்லை ஸோ ரொம்ப ஃபீல்டு நல்லா இருந்தது பேட்டிங்கும் நல்லா அபிஷேக் பேட்டிங்லாம் நல்லா இருந்தது சூப்பராக இருந்தது நல்லா இருந்தது